ஆண்டுதோறும் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெறும் மலர் கண்காட்சியானது இந்த முறை கொரோனா காரணமாக 2வது முறையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் இணையதளத்தில் மலர் கண்காட்சியை காணும் வகையில் இன்று முதல் 5 நாட்கள் நடைபெறும் கண்காட்சியை வனத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தின் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை மூலம் உலக புகழ்பெற்ற மலர் கண்காட்சி ஒவ்வொரு வருடமும் அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற்று வருகின்றது. ஒவ்வொரு வருடமும் மே மாதம் 3ஆம் வாரத்தில் நடைபெறும் மலர் கண்காட்சியை 1.50 லட்சம் பார்வையாளர்கள் கண்டுகளிப்பர். கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் கொரோனா காரணமாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க மலர் கண்காட்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து இன்று இணையதளம் மூலம் இந்த மலர் கண்காட்சியை காணும் வகையில் வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் திருமதி இன்னசென்ட் திவ்யா ஆகியோர் இந்த மலர் கண்காட்சியை துவக்கி வைத்தனர். 25,000 மலர் தொட்டிகளில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மலர்களை அனைவரும் காணும் வகையில் மற்றும் சமூக ஊடகத்தில் பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பெருந்தொற்று குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கோவிட் தடுப்பூசி போடுங்கள் என்ற வாசகம் சிறப்பாக பூத்துக் குலுங்கும் மலர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளதை வனத்துறை அமைச்சர் பார்வையிட்டார்.
ಇದು ಸ್ಪೆಷಲ್ ವೆರೈಟಿ ಸರ್, ಕೇರಳದಲ್ಲಿ ಬೇಕು ಎಲ್ಲ.
இதா?
ಹಾಂ, ನಾಲ್ಕೈದು ಕಲರ್.
இதெல்லாம் இம்போர்ட் பண்ண
Vaccinate yourself Covid, vaccinate yourself pot arrange ಮಾಡಿ. ತಮಿಳ್ನಾಡು நல்லா ரீச் ஆயிருக்கு சார். ಎಲ್ಲ நிறைய பேர்.
என்ன பேர் இது?
கொஞ்சம் மைக்கு மேலே வைங்கண்ணா. மைக்கு மேலே வைங்க, மைக்கு மேலே.
மேலே எப்படி? இப்ப இப்படியா?
நீங்கள்
இது என்னப்பா இது? பட்டன் அமைச்சு அப்படியே காமிச்சிருங்க.
எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
அமுத்துங்கண்ணா, அமுத்துங்கண்ணா.
இல்ல, அப்படியே சும்மா காட்டுங்க.
அமுத்திட்டாங்க.
5 நாள் இணையவழி கண்காட்சி துவக்கப்பட்டதுன்னு கொடுக்கலாமா?
நான் 15 நாளா எப்படி?
கொடுத்துருங்க. 5 நாளுக்கு இணையவழி கண்காட்சி. மக்கள் நேரடி கொரோனா டைம்னு சொல்லி மக்களை வீட்டிலிருந்து வெளியே வர வேண்டாம்னு சொல்கிற நேரத்தில் அவங்க வீட்டிலே இருந்து பார்க்குற மாதிரி இந்த இணையவழி கண்காட்சியை இப்பொழுது இங்கே துவக்கப்படுகிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் பின்னாடி வா. கழுத்துதெல்லாம் கட்டாது
இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் முன்னிலையில் நடைபெறுகிறது.
சார். போன.